தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினேழு, இறை வார்த்தைகள் நான்கு. ஆண்டவர் எலியாவை பார்த்து, அந்த ஓடையில் தண்ணீர் குடித்துக்கொள், அங்கே உனக்கு உணவளிக்குமாறு காகங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறேன் என்றார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நன்றி தகப்பனே, நன்றி. எங்களுடைய கால்களை செம்மையான வழியில் நடப்பிப்பவரே, உமக்கு நன்றி. எங்களுடைய தேவைகளை எல்லாம் சந்திக்கிறவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் தகப்பனே, நன்றி. அப்பா தகப்பனே, இன்று நான் என்னுடைய தேசத்தில் உணவின்றி பட்டினியாயிருக்கின்ற ஒவ்வொரு நபருக்காகவும் நான் ஜெபிக்கின்றேன் தகப்பனே. ஏசப்பா, உணவும் தானியமும் உம்முடைய கரங்களில் தான் உள்ளது ஏசப்பா. ஏசப்பா, உணவின்றி பட்டினி கிடக்கின்றவர்கள் வெறும் வயிற்றோடு படுத்து கிடக்கின்ற போது அவர்களுடைய உள்ளத்தின் வேதனைகள் அனைத்தும் உம்முடைய பாதத்தில் வந்திருக்குமே ஏசப்பா. அவர்களுடைய கண்ணீரை எல்லாம் நீர் துருத்தியில் சேமித்து வைத்திருப்பீரே டாடி. ஏசப்பா, மனம் இறங்கும் தகப்பனே, மனம் இறங்கி எம்முடைய தேசத்தில் யாரும் பஞ்சம் பட்டினியும் இல்லாமல் எம்முடைய தேசத்தில் எல்லோரும் மகிழ்ச்சியாய் உண்டு வாழ தேவையான அருளையும் ஆற்றலையும் கொடுப்பதற்காகவும் உம்முடைய பொக்கிஷங்களை நீர் திறந்து கொடுக்கிற உமது மேலான கிருபைகளுக்காகவும் பஞ்சம் பட்டினி எம்முடைய தேசத்தில் இல்லாமல் போகிற உமது மேலான அன்பிற்காக நன்றிகள் அப்பா. ஆமேன்.